இந்தியன் ஏர்லைன்ஸ் அப்படின்னாலே ஏதோ இருக்கிறத வெல்டு வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க அசால்ட்டாக. நீங்கள் இந்தியன் ஏர்லைன்ஸில் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாவமாக தான் இருக்கும். கதவு சவுண்டு கேட்கும், ஆர்டர் சவுண்டு, லேண்டிங்கில் டுகுடு குடு குடுன்னு ஐயோ என்னடா இந்த மாதிரிலாம் இந்த உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. இருக்கணும் ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்கணும், பேச்சு இப்படி இருக்கணும், வாய்ஸ் இப்படி இருக்கணும், இதெல்லாம் இவ்வளோ குவாலிட்டிஸ் பார்த்து தான் ஒரு ஏர் ஹோஸ்டஸை எடுப்பாங்க. நீங்கள் இந்தியன் ஏர்வேஸில் ஏர்லைனில் போனால் அவங்க அப்பத்தா தான் வரும். சரியாக மெயின்டெனன்ஸே பண்ணுறது இல்லைன்னு யார் boeing கம்பெனியவே அதன் மீது வரக்கூடிய நிறை குறைகளை பற்றி அவர்கள் கண்டுக்கிறதே இல்லை. boeing கம்பெனி மோசமாக போயிட்டுருக்குன்னு அந்த நபரை வந்து அவர் ஃபேஸ்புக்லேயும் அவருடைய இது அக்கௌண்ட்லேயும் போடுறாரு. சில டேட்டாஸோட போட்ட மூணாவது நாளே அவரை காலி பண்ணிடுவாங்க. 40% விமானங்கள் எதில் இப்போ இருக்குல்ல டாட்டா வாங்கின யார் இந்தியன் ஏர்லைன்ஸ் air India இல்லை வந்து 40% விமானங்கள் மிக ஆபத்தான நிலையில் இருக்குது. அதையும் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஃப்ளைட்டும் டுபாக்கூர் ஃப்ளைட்டு, இதுவும் டுபாக்கூர். ஜி ஒருத்தர் தான் அறிவாளி இந்த நாட்டில். எரிஞ்சதை போய் பார்ப்பார் எப்படி எரிஞ்சது,
அந்த ஃபோட்டோ தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
எந்த ஃபோட்டோ
அவர் வந்து போய் பார்க்குறது, அந்த பிளேனை பார்க்குறதெல்லாம்.
ஜினாலே ட்ரெண்டிங் தானம்மா, கடவுளுக்கு அடுத்து அவர் தானே இருக்கார். வடிவேல் காமெடி போட்டாலே உட்காந்து குழந்தைங்கள்லாம் பார்க்குறது இல்லையா? இப்போ எரிஞ்சிருச்சு, செத்துட்டான் எல்லாம். இவர் போய் பார்த்து என்ன பண்ணுவார்? ஒருத்தர் மேலே இருந்து குதிச்சான்னா, இதெல்லாம் நம்ம வடிவேல் காமெடியில் 5 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தேன், ஞாபகம் இருக்கா? வடிவேல் டீ கடையில் உட்காந்துக்கும் போது ஒருத்தர் ரத்தத்தோடு வருவான். என்னடா பழனிசாமி அப்படின்னு, ஃப்ளைட்டில் இருந்து விழுந்துட்டேன், லைட்டாக அடித்து காயமாகி போச்சு, ஐயோ அப்படின்னு.
பிளேன்லேருந்து கீழே விழுந்துச்சுட்டு
குஜராத்தில் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆள் இல்லாத டோல்கேட்டு, விமானத்துலேருந்து மேலேருந்து குதிச்சு தப்பிச்சவன், பிரிட்ஜோடு சேர்ந்து மொத்தமாக கூட்டமாக போனவங்க.
அவருடைய போஸ்டிங்கை வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
அவரே ஏமா ராஜினாமா பண்ண சொல்கிறீங்க? இப்போ ஏழைகளை ஒழிக்கிறேன்னாங்க, ஒழிச்சிட்டாரு அவர். ஏழைகளோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ உலக நாடுகள் என்ன பார்க்கும்? ஜி ஆட்சிக்கு வந்து 10 வருஷத்தில் ஏழைகளே குறைஞ்சிக்கிட்டே இருக்கான் 10% அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியாது புறாத்தையும் போட்டு தள்ளிட்டாங்க.
இந்த Air India boeing விமானம் வந்து ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டரை உருவாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு விபத்து வந்து எப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பல செய்திகள் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் உங்களுடைய கண்ணோட்டம் எப்படி சார்? உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து விமான எக்ஸ்பர்ட் கிடையாது. இருந்தாலும் நம்ம அனுபவத்தில், பத்திரிகை அனுபவத்தில் எத்தனையோ விபத்துகள் நடந்திருக்கு இந்த காலகட்டங்கள் 20 வருஷத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா டேக் ஆஃப் லேண்டிங், எந்த நாடாக இருந்தாலும் எந்த விமானமாக இருந்தாலும் டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் தான் ஆபத்தானது. அது ஒரு 50,000 அடியில் பறந்தாலும் அது ஆபத்து கிடையாது, போயிட்டே இருக்கும். 1000 அடியில் பறந்தாலும் ஆபத்து கிடையாது. ஏன்னா அதுக்கான ஒரு டெக்னாலஜி ஃபுல்லாகவே இது பண்ணி தான் அந்த ஃப்ளைட்டை டிசைன் பண்ணுவாங்க. ஆனால் எங்கே போய் ஊர் சுற்றினாலும் கடைசியில் லேண்டிங்கில் இப்போ ஒருத்தன் பெரிய ஆளாக இருப்பாம்மா, எங்கெங்கேயோ போய் போவான், ஃபங்க்ஷனுக்கு போவான், அது வருவான். கடைசியில் வீட்டில் வந்தால் தர்ம அடி விழுகும் அவனுக்கு. வீட்டில் பொண்டாட்டிகிட்ட பயங்கர பிரச்சனை வரும். இல்லை அப்படி நீங்கள் பெண் உரிமை போராளியாக இருந்தீங்கன்னா பெண்களுக்கு பிரச்சனை. பல இடத்துக்கு இப்போ காலேஜுக்கு போயிட்டு அந்த பிள்ளைங்க நல்லா படிச்சுட்டு எல்லாம் சுற்றிட்டு வரும். வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அம்மா போட்டு இதை ஏன் இன்னும் கழுவாமல் வச்சுருக்க, முதல்ல பாத்திரத்தை விளக்கும்போது எவ்வளோ கடுப்பு வரும். நம்ம எவ்வளோ பெரிய வேலை பார்த்துட்டு வரோம், ஆனால் வீட்டில் வந்தோடனே நம்மளை இவ்வளோ இதாக பண்ணுறாங்கன்னு சொல்லி இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்குது, சாதாரண நடக்குது இல்லை. இந்த மாதிரி தான் ஃப்ளைட். அது எங்கே போய் எத்தனாயிரம் அடி சுற்றிட்டு வந்தாலும் சரி, வாடா மகனே நீ வந்து லேண்டிங் ஆகணும்ல அப்படின்றது தான் பிரச்சனை. லேண்டிங் ஆகிறப்ப அதுதான் பிரசவம் மாதிரி. அது ஒவ்வொரு லேண்டிங்கும் எப்படின்னா பெண்களுக்கு பிரசவம் ஆகுது பாருங்கள், அந்த மாதிரி. நீங்கள் வந்து வளைகாப்பு எதுக்கு வைக்கிறாங்க அந்த காலத்தில்? வளைகாப்பு எதுக்கு வைக்கிறதுனா, அந்த பெண் வந்து இப்போ குழந்தை பிறந்து உயிரோடு வருவாளான்னே சொல்ல முடியாது. இப்போ சிசேரியன் வந்துச்சு, லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்ததுனால தான் பெண்கள் பிறப்பு இறப்பு விகிதம் கம்மியாக இருக்குது. அந்த காலத்தில் ஒரு பெண் வந்து முதல் பிரசவத்துக்கு போகிறான்னா அவ உயிரோடு வருவாளான்னு சொல்ல முடியாது. குழந்தை பிறக்கும் போதே இறந்துருவாங்க. எத்தனை பெர்சன்ட்டு? 40%, 35%. 100 பெண்களுக்கு குழந்தை பிறகுன்னா கிட்டத்தட்ட 35% பேருக்கு ஆபத்து இருக்கும். அதில் ஸ்பாட்லேயே செத்துருவாங்க, ஒன்று குழந்தை இறந்துடும். இப்படிலாம் இருந்தது ஒரு காலத்தில், சயின்ஸ் வளராத காலத்தில். அந்த மாதிரி தான் இது. ஒவ்வொரு லேண்டிங்கும் ஒரு பிரசவம் மாதிரி தான். ஆனால் நமக்கு தெரியாத, ஃப்ளைட்டில் போகிறோம், ஏறி உட்காரோம், போய் கிளம்பிச்சு இறங்கிச்சு பைய தூக்கிட்டு போயிடுவோம். ஆனால் லேண்டிங் எப்போ வீல் வந்து உள்ளே போயிட்டு அது வெளியில் வராமல் விட்டுச்சுன்னா முடிஞ்சுது. வெளியில் வந்து அந்த டயர் வந்து வெடிச்சிருச்சுனாலும் பிரச்சனை. ஒவ்வொரு லேண்டிங்குமே பிரச்சனை தான். அதே மாதிரி டேக் ஆஃப் போயிட்டே இருக்கும்போது மேலே டேக் ஆஃப் ஆகலை அப்படின்னா கிராஸ் ஆயிரும். ஸோ இதுதான் மெயின் பிரச்சனை. இந்த விமான விபத்தை பொறுத்தளவுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, டேக் ஆஃபில் பிரச்சனை. டேக் ஆஃபில் பிரச்சனை இல்லை, டேக் ஆஃப் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே போகும்போது சேல்லேருந்து போயிடுச்சு. இதுதான் இந்த விமான விபத்து. சரி, இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக நடக்குது. boeing பெரிய கம்பெனி, 80 வருஷத்துக்கு முன்னாடி 100 வருஷமாக இருக்குது. வேர்ல்டு ஃபுல்லாக boeingன்றது ஒரு கம்பெனி, விமான கம்பெனி, அது ஒரு மாடல். ஏர்பஸ்ன்றது ஒரு கம்பெனி. உலகம் பூரா இதுதான் அதிகமாக போயிட்டுருக்கு, இந்த ரெண்டு கம்பெனி. அதுபோல் சைனா கம்பெனி இருக்குது, ரஷ்யன் கம்பெனி இருக்குது, அதெல்லாம் அங்கங்கே போயிட்டுருக்கு. இப்போ இதில் என்ன அப்படின்னா, இந்த ட்ரீம் லைனர் இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மாடல், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து எது தான் இருந்தாலும் சரி, இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம ஊரில் எல்லாம் வண்டி வாங்குறப்பல இன்ஜின் ஆயில் ஊற்றுவாங்க பார்த்தீங்களா? 100க்கு 75% அதுதான். வண்டி ஃப்ரெஷ்ஷாக வாங்குறப்ப யாராவது கோடு போட்டால் 3 நாள் இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒரு 5 நாள் பார்ப்பான், அப்படி இருக்கான். அப்புறம் ஒருத்தர் கோடு சரி ரைட்டுன்னா அப்புறம் இடித்து ஒரு 2 வருஷம் ஆச்சுன்னா நெளிஞ்சு ஏதாவது ஈய பாத்திர மாதிரி இருக்கும் வண்டி. சில பேர்லாம் வச்சுருப்பான். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வண்டி வாங்குறப்போ ஒரு பேட்ரி போட்டு தருவாங்க. ஆரன்லாம் அடிக்கும், இண்டிகேட்லாம் எரியும். எவ்வளோ நாளைக்குன்னா அந்த பேட்ரி உயிரோடு இருக்க வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு எரியும். அதுக்கப்புறம் இவன் பாட்டுக்கு ரைட்டில் கையை காமிச்சு லெஃப்ட்டில் போவான், லெஃப்ட்டில் கையை காமிச்சு. ஏன்னா பேட்ரி வந்து 500 400 ரூபா அதை மாற்ற மாட்டான். ஏன்னா அவனுக்கு டைம் கிடைக்காது.
ஓட்டி எங்கிட்டா போய் மோதிடுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில்ன்றது இவங்களுக்கு மாற்றவே மாட்டாங்க. அதை திறந்து விட்டோம்னா அப்படியே இரும்பு இதெல்லாம் துகள்லாம் கொட்டும். அது வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அந்த வண்டி ஓடிட்டு இருக்கு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு. புரியுதா உங்களுக்கு? கியர் ஆயில், இன்ஜின் ஆயில்லாம் மாற்றவே மாட்டேன். ஏன்னா பெட்ரோல் மட்டும்தான் போடுவேன். ஏன்னா ஓடாது வண்டி, கப்பு நின்றுடும். இங்கே அவன் பேச்சே கேட்காது. எந்த மழையிலையும் நின்று வெயிலில் ரோட்டில் கொண்டு போய் தெருவில் தள்ளி விட்டுரும். பெட்ரோலுக்கு மட்டும்தான் பயப்படுவாங்களே தவிர டயரில் காற்று இல்லைனாலும் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. டயர் தேஞ்சு வலு வலு வலுன்னு இருக்கான் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து இந்தியர்களுடைய ஒரு பழக்கம். நீங்கள் அமெரிக்காவில் போனீங்கன்னா அந்த ஒரு வருஷம் அந்த கார் சர்வீஸ் கூடன்னா அந்த 1ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதிக்குள்ளே கொண்டு போய் விட்டாகணும். இல்லைன்னா அவன் கம்பெனிக்காரன் சர்வீஸ் பண்ணி தர மாட்டான். எல்லா நாட்டிலையும் பல நாடுகளில் அப்படிலாம் இருக்குது. நம்ம ஊரில் மட்டும்தான் ஒரு டைம் வண்டி வாங்கிட்டான்னா 25 வருஷத்துக்கு விடுறாங்க. நீ அந்த TVS 50-யை வாங்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பெரிய ஊரே ஏற்றிட்டு போவாங்க. அதெல்லாம் இந்த ஊரில் தான் நடக்கும். அதே மாதிரி தான் விமானமும். இந்தியன் ஏர்லைன்ஸ் அப்படின்னாலே ஏதோ இருக்கிறத வெல்டு வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க அசால்ட்டாக. நீங்கள் இந்தியன் ஏர்லைன்ஸில் போய் போனவன் வந்து பார்த்தீங்கன்னா பாவமாக தான் இருக்கும். கதவு சவுண்டு கேட்கும், ஆர்டர் சவுண்டு லேண்டிங்கில் டுகுடு குடு குடுன்னு, ஐயோ என்னடா இந்த மாதிரிலாம் இந்த உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. பழைய இந்தியன் இது இருந்துச்சு பாருங்கள், Air India, இந்தியன் இந்த கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருந்துச்சு பாருங்கள். அதே மாதிரி ஏர் ஹோஸ்டஸ் அப்படின்றது வந்து பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கணும் ஆள், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்கணும், பேச்சு இப்படி இருக்கணும், வாய்ஸ் இப்படி இருக்கணும், இதெல்லாம் இவ்வளோ குவாலிட்டிஸ் பார்த்து தான் ஒரு ஏர் ஹோஸ்டஸை எடுப்பாங்க. நீங்கள் இந்தியன் ஏர்வேஸில் ஏர்லைனில் போனால் அவங்க அப்பத்தா தான் வரும். அப்பத்தாவும் இவங்களும் தான் வருவாங்க. 50 50 ஏன்னா ரிட்டைன் பண்ண முடியல, கவர்மெண்ட்டு வேலைக்கு சேர்த்தா வெளியே அனுப்ப முடியாது. 45 வயசு வரைக்கும் வச்சுருப்பாங்க. அவர்கள் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கும். எல்லாமே பழசாக வச்சுருப்பாங்க, மாற்ற மாட்டாங்க. அதுக்கப்புறம் பண்ணுறாங்கன்னா இன்ஜினியர்ஸ்லாம் இருப்பான், அவன் பாட்டுக்கு 50 58 வயசில் போய் அடியில் படுத்து பார்ப்பான். சரி நட்டு கரெக்டாக தான் இருக்குது சரி அப்படின்னா அடி விட்றாங்க. எந்த மெயின்டெனன்ஸுமே கிடையாது. நீங்கள் இந்தியன் ஏர்லைன்ஸில் ட்ராவல் பண்ணவொன்னே கேட்டாலும் சரி, நீங்கள் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இப்போ இந்தியன் ஏர்லைன்ஸோட எக்ஸ் ஆஃபீஷியல்ஸாலும் சரி, இதில் போயிங்கே ஒரு டுபாக்கூர்னு சொல்லி ஒருத்தன் போட்டு அவனை கொண்டு விட்டாங்க. boeing கம்பெனியில் இருந்த ஒரு சீனியர் டெக்னீஷியன் அவர் போயிங்கில் ஒர்க் பண்ணும்போதே அமெரிக்காவில் boeing வந்து ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்கு, சரியாக மெயின்டெனன்ஸே பண்ணுறதில்லன்னு யார் boeing கம்பெனியவே அதன் மீது வரக்கூடிய நிறை குறைகளை பற்றி அவர்கள் கண்டுக்கிறதே இல்லை, boeing கம்பெனி மோசமாக போயிட்டுருக்குன்னு ஒரு இது இருக்குது. அந்த நபரை வந்து அவர் ஃபேஸ்புக்லேயும் அவருடைய இது அக்கௌண்ட்லேயும் போடுறாரு. சில டேட்டாஸோடு போட்ட 3வது நாளே அவரை காலி பண்ணிடுறாங்க. அது நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ அனுப்புகிறேன், நீங்கள் இதில் போடுங்க, அவர் யார் எதில் போட்டார் அப்படின்னு. ஸோ அதை நான் கூட நேற்று என்னோடய சேனலில் போட்டிருக்கேன் எக்ஸ்க்ளூசிவாக. அவரை போட்டு தள்ளிட்டாங்க. அது வந்து boeing. ஏன்னா இவன் அதுக்குள்ளே இருக்க டெக்னீஷியனே குறை சொல்கிறான்னா ஒரு ஃப்ளைட்டு 1500 கோடியிலேருந்து 4000 கோடி வரைக்கும் வருது. ஒரு ஃப்ளைட்டு ஒருத்தன் கேன்சல் பண்ணிட்டானால எத்தனாயிரம் கோடி லாஸ் ஆகுது. அதனால் அவனை போட்டாங்க.
boeing நிலைமையே எப்படி இருந்தால் அந்த boeing வாங்கி 20 வருஷமாக இப்போ இயம்பத்தாலை பேரிச்சம்பளம் மாதிரி இருக்கக்கூடிய ஃப்ளைட்டை வச்சு இவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க இன்னும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுடைய தணிக்கைத்துறையை இந்தியன் ஏர்லைன்ஸை கழுவி கழுவி ஊற்றிருக்கு ரிப்போர்ட்டில். நீங்கள் மெயின்டெனன்ஸே ஒழுங்காக பண்ணுறது இல்லைன்னு. இந்த வருஷத்தோட ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா 40% விமானங்கள் எதில் இப்போ இருக்குல்ல டாட்டா வாங்கின யார், இந்தியன் ஏர்லைன்ஸ் Air India இல்லை வந்து 40% விமானங்கள் மிக ஆபத்தான நிலையில் இருக்குது. அதையும் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இது என்ன இதா டூ வீலராக எங்கேயாவது ஓரத்தில் நின்றுச்சுன்னா ஸ்டாண்டை போட்டு வந்து அடுத்த நாள் காலைல மெக்கானிக் கூப்பிட்டு போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு. இவங்க டேக் ஆஃபே ஆக மாட்டேன், ரன்வேல பாதி விமானம் நின்று போயிடுது. இப்போ நேற்று ஒரு பொண்ணு வந்து என்ன பண்ணிருக்கா, முதல் முறையாக பிரிட்டனுக்கு போன தன்னுடைய மோசமான அனுபவத்தை பதிவு பண்ணியிருக்காப்புல. இது வந்து வலைத்தளத்தில் பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அந்த பொண்ணு வந்து படிக்கிறதுக்காக லண்டன் போகுது. அதோட ரைட்டப் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நார்த் இந்தியன் பொண்ணு அது. அதோட ரைட்டப் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு, அதாவது யதார்த்தமாகவும் பயங்கர ஒரு உணர்வுபூர்வமாகவும் இருக்குது. நீங்கள் முத முதல்ல லண்டன் போகிறீங்க, படிக்க போகிறீங்க, விசா லேட்டாக வருது. அது ரொம்ப நல்லா எழுதியிருக்காது. விசா லேட்டாக வருது, கடைசி நேரத்தில் விசா வருது, அப்புறம் டிக்கெட் செக் பண்ணி எதுலேயே இல்லை, ஏர் இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது, கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக இருக்குது, சரி இதில் போயிடலாம் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு போடுது. லண்டன் போக போகிறோன்னு எல்லா பேக்கெல்லாம் ரெடி பண்ணுது. அதற்கு நடந்த சோகத்தை கேட்டிங்கன்னா மகப்பாடு கேவலமாக இருக்குது. Air india எவ்வளோ மோசமான ஒரு கம்பெனி. போயிருக்காங்க, கடைசியில் வண்டி ஏறிருக்காங்க. வண்டி ஏறுனா ஃப்ளைட்டு வந்து இப்போ 6 மணிக்கு டேக் ஆஃப்னா ஆகவே இல்லையா, காலையில் 5 மணிக்கு டேக் ஆஃப் ஆகணுமா. செக்இன் பண்ணி உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போய் எல்லாம் உட்காந்தா 2 மணி நேரமாக நின்றுக்கிட்டே இருக்கான். அப்புறம் வந்து ஏர் ஹோஸ்டஸ் வந்து சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் வண்டியில் ஒரு வேலை பார்த்துட்ருக்காங்க, திருப்பி நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணுங்கள். திருப்பி எல்லாம் வெளில வந்துட்டாங்களாம். திருப்பி 2 மணி நேரம் உட்கார வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சான். இப்போ காலையில் 10 ஆயிடுச்சான், 5 மணிக்கு உள்ளே போனவங்களே. திருப்பியும் போய் இமிக்ரேஷனில் போய் இல்லை இது பண்ணி கஸ்டம்ஸ் செக்கிங்லாம் முடித்து திருப்பி போயிருக்காங்க. 10:30க்கு போனால் இப்படி தள்ளி தள்ளி போய் அந்த டேக் ஆஃப் ஆகி போயிருக்கு. போய் அங்கே போய் லண்டனில் போனால் படு லேட்டு, ஒரு 14 மணி நேரம் லேட்டாக போய் இறங்கிருக்கு. இறங்கிட்டு பையை தேடி இருக்காங்க, பையை காணோம். என்னென்னா அவங்க பையெல்லாம் வரலன்ட்டுருக்காங்க. எவ்வளோ மொக்கையாக இருக்காங்க பாருங்கள். கொண்டு போன பைய வரல, கொண்டு போன ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகலை கரெக்டான டயத்துக்கு. உள்ளே போனால் கடகடன்னு சவுண்டு கேட்குதான். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ கேவலமாக இருக்கா இந்த விமானத்துறை, இந்த Air India தெரியாதனமாக டிக்கெட்டை போட்டோமேன்னு சொல்லிட்டு அங்கே போய் இறங்குனா அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சதெல்லாம் கேன்சல் ஆகிடுச்சான். 12 மணி நேரம் 14 மணி நேரம் லேட் ஆகி போகிறதுக்குள்ளே இப்போ சாயந்தரம் ஒரு தட்ட 3 மணிக்கு வரேன்னு சொல்லியிருப்பீங்க, ஒரு 5 மணிக்கு போனால் கூட நீங்கள் பார்க்கலாம். நைட்டு 12 மணிக்கு போனீங்கன்னா அவன் ஆஃபீஸ் அடைச்சிட்டு போயிடுவான்ல. இப்படி நஷ்டம். போய் ஒரு லண்டனுக்கு முதல்ல காலை வைக்க போகிறோம், அந்த சீதோஷ்ண நிலையை பார்த்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்லி போனால் நடுராத்திரியில் கொண்டு போய் இறக்கி விட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அதோடைய உணர்வுகள் பூரா எழுதிச்சு. இவ்வளோ கேவலமாக ஒரு விமான பயணத்தினால எவ்வளோலாம் பிரச்சனை வந்தது இந்த ஏர் இண்டியானாலன்னு எழுதியிருக்காங்க. இதுதான் வைரலாக சுற்றிட்டு இருக்கு லண்டன்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஆகப்பெரும் டுபாக்கூராக இருந்ததுனால தான் அந்த நிறுவனமே ஒளிஞ்சு போச்சு. நிர்வாக சீர்கேடு. ஏன்னா ஃப்ளைட்டெல்லாம் பார்க்காதவன் தான் ஏவியேஷன் துறை அமைச்சராக இருப்பான், மத்திய அமைச்சராக. அவன் கிட்டே பார்த்துருக்க மாட்டான், எப்பயோ ஒரு டைம் போயிருப்பான். ஸோ அவங்க போய் செல்ஃபி எடுக்கிறதும் இந்த கடந்த காலத்து இந்த இப்போ போய் எடுத்துருக்காங்க. இந்த இப்போ உள்ள மினிஸ்டர் ஆக பெரும் மொக்கவன் போய் செல்ஃபி எடுத்து இது பண்ணி இப்படி ஏதோ போஸ்லாம் கொடுத்து எடுத்து வைரல் பண்ணி விட்ருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இவங்கெல்லாம் என்னன்னே தெரியாது. இப்போ விமானம் விடிஞ்சு வெடித்து எரிஞ்சு போச்சு, அங்கே இவங்க போக வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ ஜி போகிறாரு மோடிஜி அப்படின்னா அவர் ஏற்கனவே கடவுளை தேடி தண்ணிக்குள்ளெல்லாம் போனார் தெரியுமில எலெக்ஷனுக்கு முன்னாடி. அவர் எங்கே வேணாலும் போவார், அவரை விட்டு தொலைப்போம். நம்மளோட விதி. கடலில் போனார், கடலுக்கு மேலே போனார், கடலுக்கு அடியில் போனார் கிருஷ்ணரை பார்க்குறதுக்கு. போய் பார்க்க முடியல, அவர் வந்துட்டார். ராமரை பார்க்க போனார், அங்கே துரத்தி விட்டாங்க. போய் கடைசியில் அப்புறம் வந்து ஒரிசாவுக்கு போனார், பூரி ஜெகநாதரை பார்க்க போனார், சாவியை தொலைச்சி விட்டாங்க. இப்ப பல்வேறு சம்பவம். ஜியோட வந்து அட்ராசிட்டின்றது அது தனி. அது அவர் போவார், அவர் நாட்டோட பிரதமர் போகிறாருன்னு வைங்க, அவர் எரிஞ்சதை போய் பார்ப்பார், எப்படி எரிஞ்சது,
அந்த ஃபோட்டோ தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
எந்த ஃபோட்டோ.
அவர் வந்து போய் பார்க்குறது, அந்த பிளேனை பார்க்குறதெல்லாம்.
ஜினாலே ட்ரெண்டிங் தானம்மா, கடவுளுக்கு அடுத்து அவர் தானே இருக்கார். அதை அவரை போட்டாலே இப்போ நீங்கள் வடிவேல் காமெடி போட்டாலே உட்காந்து குழந்தைங்கள்லாம் பார்க்குறது இல்லையா? குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எவ்வளோ ஹாப்பியாக பார்க்குறாங்க. மாதிரி ஜி படம் போட்டாலே எல்லாம் ட்ரெண்டிங் தான் அது. அந்த கூட அந்த காமெடியன் போய் பார்த்துருக்காரு, யார் ஏவியேஷன் துறை அமைச்சர். அதாவது ஒரு நாட்டில் விமானமே அவன்கிட்ட கண்ட்ரோலில் இல்லையா, ஆனால் அந்த நாட்டில் உள்ள அரசாங்கம் அவன் ஒரு அமைச்சரை போடுமா ஏவியேஷனுக்கு? புரியுதா அவனுக்கு? யாருக்குடா ஆள் இல்லாத கடையில் டீ ஆத்துறீங்கன்ற மாதிரி தான். ஆளே இல்லை, யாருக்கு போய் நீங்கள் டீ ஆத்துறீங்கன்னு தெரியல. அதுக்கு ஒரு மினிஸ்டர் அவர் போய் பார்த்து என்ன பண்ணிடுவார்? இப்போ எரிஞ்சிருச்சு, செத்துட்டான் எல்லாம். இவர் போய் பார்த்து என்ன பண்ணார்? அந்த விமானமும் இல்லை, செத்தவனும் உயிரோடு இல்லை, ஒருத்தன் மேலே இருந்து குதிச்சான்னா. இதெல்லாம் நம்ம வடிவேல் காமெடியில் 5 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தேன், ஞாபகம் இருக்கா? வடிவேல் டீ கடையில் உட்காந்து போது ஒருத்தர் ரத்தத்தோடு வருவான்.
ஆமாம்,
என்னடா பழனிசாமி அப்படின்னு, ஃப்ளைட்டில் விழுந்து விழுந்துட்டேன், லைட்டாக அடித்து காயமாகி போச்சு, ஐயோ அப்படின்னு அந்த மாதிரி ஒருத்தர் விழுந்திருக்கான்.
பிளேன்ல இருந்து கீழே குதிச்சுட்டு.
இதெல்லாம் வந்து இந்தியாவில் தான் நடக்கும் இந்த மாதிரியான ஒரு விபரீதங்க. ஏன்னா இங்கே ஒரு கடவுளுடைய ஆட்சி நடக்குது அப்படின்றது. இந்த அதுவும் அவங்க ஊரில் நடக்காமல் இருந்தால் என்ன, குஜராத்தில் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆள் இல்லாத டோல்கேட்டு, விமானத்துலேருந்து மேலேருந்து குதிச்சு தப்பிச்சவன், பிரிட்ஜோடு சேர்ந்து மொத்தமாக கூட்டமாக போனவங்க, எக்ஸைட்டு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கவனுக்கு பிரிட்ஜு கான்ட்ராக்ட் கொடுத்தாங்கல்ல தெரியுமில்ல, ஜி ஆட்சியில் கொடுத்து அவன் வந்து மெடிக்கல் ஷாப்புக்காரன் எப்படி பிரிட்ஜு கட்டுவான் தெரிஞ்சவன்றக்கா இந்த மாதிரியா பண்ணுறது. அவன் எதையோ ஒன்றை கட்டி விட்டு மொத்தமாக அதில் ஊர்க்காரன் அதை விட மோசம் ஊஞ்சல் ஆட்டியிருக்காங்க பிரிட்ஜில் போய். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து, ஏன்னா அது ஒரு முன்னணி மாநிலம். ஏன்னா ஜி 10 வருஷம் ஆண்டிருக்காருங்க. அப்போ மக்களை வந்து அறிவுபூர்வமாக வளர்த்ததுனால இந்த மாதிரியான என்னென்னா அந்த விபத்து கூட என்ன நடந்திருக்குன்னா, பக்கத்திலே ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு ஈஸியாக தீயணைப்புத்துறையை வச்சு அணைச்சிடலாம். கடலுக்குள்ளே விழுந்துச்சா தேடணும். அதனால சரி இங்கேயே அடிச்சிடுவோன்னு கூட பண்ணியிருப்பாங்க. சரி என்ன பண்ணாங்கன்னு தெரில.
நரேந்திர மோடியோட இந்த ஒரு ஆட்சியில் வந்து காஷ்மீரில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், அதே மாதிரி டெல்லியில் ட்ரெயினுக்கு நடந்த சம்பவமாக இருக்கட்டும், இப்போ இந்த பிளெயினோட கிராஷ், இதெல்லாம் இருக்கிறப்போ இவர் வந்து அவருடைய போஸ்டிங்கை வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
அவரை ஏமா ராஜினாமா பண்ண சொல்கிறீங்க? அவர் இருக்கிறதுனால தாம்மா இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் உடனடியாக இது பண்ணுது. இப்போ ஏழைகளை ஒழிக்கிறேன்னாங்க, ஒழிச்சிட்டார் அவர். மொத்தமாக ஏழைகளை போட்டு தள்ளிட்டோம்னா கணக்கிலே இருக்க மாட்டாங்கல்ல. இதுதான் ஏழைகளை ஒழிக்கிறது. ஏழைகளோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ உலக நாடுகள் என்ன பார்க்கும்? ஜி ஆட்சிக்கு வந்து 10 வருஷத்தில் ஏழைகளே குறைஞ்சிக்கிட்டே இருக்கான் 10% அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியாது பூராத்தையும் போட்டு தள்ளிட்டாங்க, சோத்துக்குள்ளெல்லாம் செத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அவருடைய டீலிங்கே வேறு மாதிரி இருக்கும். Air india டாட்டாக்கு விற்றுட்டு லண்டனில் போய் boeing இது அமெரிக்காவில் போய் boeing க்கு வந்து 40,000 கோடிக்கு ஆர்டர் கொடுக்குறாரு. புரியுதா உங்களுக்கு? நான் வந்து என் பொருளை வந்து என் வண்டியை உங்கள்கிட்ட விற்றுட்டேன், டூ வீலர் அப்படின்னு வச்சுங்க, உங்கள்கிட்ட விற்றுட்டேன், நீங்கள் உங்களுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் வம்பா உங்களை கூப்பிட்டு போய் இந்த பொண்ணுகிட்ட தான் வண்டி விற்றுருக்கேன், இது ஸ்பேர் பார்ட்ஸ் பூரா கொடுங்க, காசு நான் தரேன் அப்படின்னா எவ்வளோ பெரிய காமெடி பாருங்கள். இந்த வண்டிக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நான் தான் விற்றுட்டேன், நீங்கள் ஸ்பேர் பார்ட்ஸ் மாட்டினா என்ன, வாங்கலை என்ன, இல்லை புது வண்டி வாங்கினா வாங்கலைன்னா எனக்கு என்ன? ஆனால் இவர் உள்ளே போடுவார் பல்ட்டி அடிச்சு. புரியுதா உங்களுக்கு? இது வந்து நம்ம சங்கர் படத்துலேயே நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டைமில் நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா என்னன்னு தெரியல, பிரபுதேவா படம் ஒன்று இப்போ கூட கேடிவியில் நீங்கள் பார்க்கலாம். நக்மாவும் பிரபுதேவா டான்ஸ் ஆடுவாங்க தெரியுமா? காதலன்னு ஒரு படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இப்படி கையை ஆட்டிட்டு குறுக்க நெடுக்க நடந்துக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா? நீ வந்து இந்த ரூபாய் 5 ரூபாய், இது 10 ரூபாய்னு ஒரு பாட்டு வரும். நீ தின்று தந்த மாம்பழம் 10 ரூபாய் ஏதோ வரும். அந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் குறுக்கால இப்படி நடந்து வருவாங்க, கையை இப்படி ஆட்டிக்கிட்டே, கண்ணாடி கூலிங் கிளாஸ்லாம் போட்டு. எல்லாம் பார்க்குறேன்லாம் பார்ப்பா, இவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, இத்தனை டான்சஸ் ஆடிட்டு இவன் ஏன்டா இந்த பக்கம் இப்படி போவாங்க, அப்புறம் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வருவாங்க பார்த்தீங்களா? அது கூர்ந்து போய் பாருங்கள். அந்த மாதிரி தான் ஜியோட ஆட்சி. உலகத்தில் ஒன்று நடந்துகிட்டு இருக்கும், ஜி குறுக்க நடுக்க போயிட்டுருப்பார். அங்கேருந்து இங்கே போவார், இங்கேருந்து இங்கே போவார். எதுக்குடா ஜி போகிறாருன்னா அது அப்படி தான், அந்த சாங்கோட சுச்சுவேஷன் அப்படி. இந்த மாதிரி எவனுக்கோ போய் பணம் கொடுப்பாரு, மாமூல் கொடுப்பாரு, 40,000 கோடிக்கு விமானம் ஆர்டர் கொடுப்பாரு. கம்பெனியே வேறு ஆளுக்கு விற்றுட்டாங்க, ப்ரைவேட் பார்ட்டிக்கு. அப்புறம் எப்படி கவர்மெண்ட்டு போய் 40,000 கோடிக்கு ஆர்டர் கொடுக்க முடியும்? அது ஒரு மாமூல், நான் கொடுக்குறேன், அண்ணன் முருகேஸ்வரிக்கு 500 ரூபா செய்வார்னு வாங்கி பாருங்கள். எவனையே கோர்த்து விட்ருவாங்க போய், அவன் சொன்னதுக்காக கொடுத்தா ஆகணுன்ற மாதிரி நம்மளால் அதெல்லாம் பண்ணுவார். இப்போ விமான விபத்தை போய் பார்த்துருக்காருன்னா எப்படி நடந்திருக்குன்னு பார்த்துருப்பார், நீ நடக்க விட மாட்டார் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நீங்கள் அந்த இப்போ இந்த சிந்தூர்னு ஒரு இது வந்து இப்போ ஒரு ட்ராமா ஒன்று வந்து சிந்தூர், அதில் பார்த்தீங்கன்னா இராணுவ தலைமை தளபதி பூரா உட்காந்துருப்பான், 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவன்லாம்.
ஆப்ரேஷன்ஸ்
இவர் அட்வைஸ் பண்ணுவார் எப்படி தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு. ஒருத்தர் நோட்ஸ் எழுதுவார்.
ஆனால் இது பூராமே தமிழ் படத்தில் 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துட்டாங்கம்மா. பார்த்தீங்கன்னா அதுவும் சங்கர் படத்தில் கவுண்டமணியை படுக்க போட்டு நிறைய டாக்டர்ஸ் தான் சுற்றி நிற்பாங்க, நோட்ஸ் எடுப்பாங்க, எப்படி ஒட்டகம் கடிச்சது வயிற்றுல. நான் பாப்பா கவுண்டமணி என்னைய பார்த்து நோட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. சரி, இதெல்லாம் நம்ம தமிழ் படத்தில் பார்த்ததை இப்போ அவர் ஜி செய்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கு ஸ்பெஷல் வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க. ஜி உட்காந்துருப்பார், முப்படை தளபதிகள் உட்காந்துருப்பாங்க அமைதியாக. இன்னொரு தளபதி, சைடு தளபதி ஒருத்தர், அவர் ஒரு நோட்டு வச்சுருப்பார், பேனா. ஜி வந்து சொல்லுவார் மியூட்டில், என்ன அதை வந்து ஆடியோ மட்டும் இவங்களை வெளியிட சொல்லுங்க பார்ப்போம் என்ன பேசினாருன்னு. வேறு மாதிரி இருக்குது, வடிவேல் காமெடி மாதிரி தான். அன்னை செருப்பால் அடிப்பேன்றாரா, எப்படி அடிக்கிறேன் அதே கதை தான். இதை நீங்கள் சொன்னீங்கன்னா, அன்னைக்கு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் தேச விரோதி, பாகிஸ்தான்காரன்றாங்க. இன்றைக்கி சொல்லலாம், தப்பு கிடையாது. எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் கத்திரிக்காய் முத்தினா கடத்திருக்கும். அந்த வீடியோலாம் வச்சுங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கு எடுத்து காட்டலாம். ஃப்யூச்சரில் உங்கள் பேரன் பேத்தின்னு ஒரு 40 வருஷம் 50 வருஷம் கழிச்சு இப்படிலாம் ஒரு பிரதமர் இருந்தார், அவரோட உத்தரவின் பேரில் தான் இராணுவமே செயல்படுவோம், அவர் போய் சொல்லுவார், இவங்க போய் தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்ற மாதிரியான காட்சிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவியில். இந்த மாதிரி ஜியோடைய ஆட்சியில் இதெல்லாம் சாதாரணம். ட்ரீம் லைனர் ட்ரீம் லைனர்ன்றாங்கம்மா. boeing தான் 80-100 வருஷமாக வேர்ல்டு ஃபுல்லாக boeing விமானம் தான் போயிட்டுருக்கு. அது எந்த வருஷம் மாடல்னு வேணும்ல, புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து டாட்டா கார் வச்சுருக்கீங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்க டாட்டா கார் இருக்குது, டாட்டா சுமோவும் இருக்குது. 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து டாட்டா கம்பெனி கார் மோதிடுச்சு. அது மோதவே மோதாதேன்னா, மோதே 10 வருஷத்துக்கு வர கார் 30 வருஷமாக ஓட்டினீங்கன்னா எப்படி மோதாமல் இருக்கும்? அந்த மாதிரி இவங்க எல்லா விஷயத்துலேயும் வந்து டுபாக்கூர் வேலை காட்டி ஜி ஆட்சியில் இவர் போய் அங்கே போய் பார்த்ததுக்கு ஏன்னா அந்த ஏவியேஷன் மினிஸ்டர் ஒரு இருக்கார்ல, பல்ராம் நாயுடு, அவன் அனுப்பி விட்டு, யோ எல்லா எதையும் செக் பண்ணுறாங்க எல்லாம் இல்லையா, என்ன பண்ணுறாங்க ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி. இப்போ நேற்று ஒரு பைலட் பேசிட்டு இருந்தார். அவர் யூஎன் பைலட், நம்ம நண்பர். அவர் அங்கே இஸ்ரேலில், அங்கே டமாஸ்கஸ் எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட டீட்டெயிலாக பேசியிருந்தேன். என்னங்க அவங்களாம் எக்ஸ்பர்ட்டு, வார் பைலட் அவர், நம்ம ஸ்ரீலங்கன் அவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, துபாய் ஏர்வேஸை பொறுத்தளவுக்கு துபாயில் வந்து ஃப்ளைட் நின்றுச்சுன்னா 4 ரவுண்டு செக் பண்ணுவாங்களாம். ஒரே ஆள் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் கண்ணில் ஒன்றும் படாது, புரியுதா?
வேற வேற டீம் வந்து செக் பண்ணும்.
ஃபஸ்ட் ரவுண்டு செக் பண்ணுவாங்களாம், அப்புறம் ஒரு 10-15 மினிட்ஸில் அடுத்த ரவுண்ட் செக் பண்ணுவாங்களா. இப்படி 4 ரவுண்டு செக் பண்ணி தான் ஒரு ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ணுவாங்க. இங்கே வந்து பல நேரங்களில் ஒரு ரவுண்டு கூட இல்லையா, சும்மா அப்படி பார்த்துட்டு ரைட் ரைட் ஓகே நல்லா தான் இருக்குது இப்படின்னு பண்ணுறாங்க. அதில் அகமதாபாத் ஏர்போர்ட்டுன்றது படுடுபாக்கூருன்றார் அவர். இந்த ஸ்டாஃபோடைய திறமை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குமா. பைலட்டுக்கு வந்து சரியான கோஆர்டினேஷனே இருக்காது, லாங்குவேஜ் பிரச்சனை. ரெண்டாவது நிறைய டுபாக்கூர். அது வந்து எப்படின்னா சென்னை ஏர்போர்ட்டுக்கும் பைலட் உங்கள் ஊர் பைலட்டை கேளுங்கன்றார்.
சென்னை ஏர்போர்ட்டில் இருந்து அகமதாபாத் போகிற பைலட்ஸ் இருப்பாங்களே ரெகுலராக, அவங்ககிட்ட கேளுங்க, சென்னை ஏர்போர்ட்டில் எப்படி டீல் பண்ணுவாங்க, டெல்லி ஏர்போர்ட் எப்படி இருக்கும், எப்படி வந்து டவரோட கனெக்ட் பண்ணும்போது எப்படி இருக்கும், அகமதாபாத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேளுங்க. அவங்களே லட்சணத்தை சொல்லுவாங்க. இப்படி எல்லா வகையிலையும் டுபாக்கூரா ஃப்ளைட்டும் டுபாக்கூர் ஃப்ளைட்டு, இதுவும் டுபாக்கூர். ஜி ஒருத்தர் தான் அறிவாளி இந்த நாட்டில். அப்போ எப்படி இந்த நாட்டை இது பண்ணி கொண்டு போக முடியும்? புரியுதா உங்களுக்கு? ஜி ஒருத்தர் மட்டும் இந்த நாட்டை எப்படி தூக்கி நிறுத்த முடியும்? எல்லாரும் அவரை குறை சொல்கிறாங்க, பாஜக ஆட்சி ஒழிய ஜி இருக்கக்கூடாதுன்றாங்க. அப்படி கிடையாது. அவர் ஒருத்தர் தான் அறிவாளியாக இருக்கிறதுனால தான் இந்த நாடு இவ்வளோ நாள் போயிட்டுருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால் நம்ம அவரை குறை சொல்ல முடியாது, அவர் போய் பார்க்குறதே குறை சொல்ல முடியாது. பார்த்துட்டு அவர் 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணுவார். 4 பைலட்டை கூப்பிட்டு பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால. ஆனால் அவர் போகிறப்ப எரிஞ்சு எல்லாமே இதாகிடுச்சு. எதை பார்த்தாருன்னு தெரியல. அந்த பார்த்துருக்காரு, சரி பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. ஏன்னா அவரை உத்தரவின் பேரில் தான் அனுப்பிவிட்டு தான் 7 விமானத்தை போட்டு தள்ளிட்டான் பாகிஸ்தான்காரன். அதை இவங்க சொல்லவே இல்லை. அந்த தளபதி இங்கே சிங்கப்பூரில் போய் சொல்கிறார், இங்கே சொல்லலை. சிங்கப்பூரில் ஒரு பொண்ணு பேட்டி எடுக்கணும்னு கேட்டிருக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே. சரி நான் கொடுத்துட்டோமே, அது நல்லா அமைதியாக தான் கேள்வி கேட்கும், வேறு கேள்வி கேட்குன்றப்ப அது என்ன பண்ணிச்சு, ஆன் ஏர்லேயே இந்த கேள்வியை கேட்டிருக்கு, உங்கள் விமானமெல்லாம் நொறுங்கி போயிடுச்சாமன்னா டப்புன்னு சுதாரிச்சிட்டார். அதெல்லாம் கேட்காதீங்க மாட்டார். சுதாரிச்சுட்டு அது நடக்கிறது நடக்கிறது தான், சண்டைன்னு வந்தால் கிளியா சட்டையா அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காருன்னு வச்சுங்களேன். ஆனால் நம்ம ஊரில் சொல்லலை, 20 நாள் கழிச்சு சிங்கப்பூரில் போய் சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும், ஜி அட்வைஸ் பண்ணுறது எல்லாத்தையும் இது பண்ணுறது. அதுக்கப்புறம் அதையும் இதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணக்கூடாது. ஜி சொல்கிறத கேட்டு பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஆயிருக்குமா, இல்லை அவரை கேட்டதுனால இப்படி அதை பற்றி நமக்கு தெரியல, அது என்ன பேசுனாங்கன்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் இலக்கை தாக்கியிருக்காங்க, அந்த வகையில் நம்ம சந்தோஷப்படலாம்.
இல்லைங்க, இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க. அந்த பிஜே காலேஜில் பாதிக்கப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸை வந்து நேரில் போய் பார்த்துருக்காரு. அதே மாதிரி 242 பேரில் அது ஒருத்தர் மட்டும்தான் வந்து உயிர் தப்பியிருக்காரு. அவரையும் நேரில் போய் சந்தித்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு.
ஜி வந்து அங்கே போய் பார்க்குறத விடையும் அந்த அடிப்பட்ட மாணவர்களை பார்க்குறத விடையும் இந்த விமான கம்பெனிக்காரனை கூப்பிடணும், பிரச்சனை எங்கேன்னு பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? நெத்தியில் அடிபட்டவனுக்கு காலில் கட்டு போட்ட கதை இது. நெத்தியில் ஒருத்தன் அடிபட்டு ரத்தமாக வடியுதுன்னு வைங்க, ஐயோ அடிபட்டுச்சா காலை காட்டுங்க டிஞ்சர் போட்டுற மாதிரி கதை தான் ஜி போய் அங்கே பார்த்தது. நெத்தியில் அடிபட்டால் நெத்திக்கு தான் மருந்து போடணும், புரியுதா? அதை ஜி செஞ்சார்னாலே இந்த நாட்டில் இதெல்லாம் நடக்காது. அவர் கடுமையான நடவடிக்கையை எடுத்து டாட்டா கம்பெனியில் எத்தனை ஃப்ளைட் வச்சுருக்கான், எவ்வளோ நாள் ஓடி இருக்குது, எதெல்லாம் வந்து சர்வீஸ் பார்த்துருக்கான் பார்க்கல, இன்ஜின் ஆயில் மாற்றினாயிலா இல்லையா, கியர் ஆயில் மாற்றினாயிலா, டைட் வச்சாயிலா நட்டை, இதெல்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி விபத்து நடந்ததுன்னா அவன் லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவேன் அப்படின்னா அவன் தங்கமாக கொடுத்துருவான் டாட்டாக்காரன். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் தலைவா, நீங்களே வச்சுங்க, இத்து போன ஃப்ளைட்டை பூரா என் தலையில் கட்டி விட்டுட்டு நீயே நடத்துன்னு வேற சொல்கிறீங்கன்னு சொல்லி டாட்டா இப்போ அப்படி தான் இருக்கும். நீங்களே எடுத்துங்க. நான் இப்போ நீங்கள் ஒருத்தரை மிரட்டலாம், நீங்கள் பயந்தாதான் நான் மிரட்ட முடியும். இந்தாங்கம்மா நீங்கள் கொடுத்த ஃபோனை எடுத்துகிட்டு போங்கண்ணா, கொடுத்துட்டு போங்கம்மா, இந்தா ஐயோ இந்தாங்க வச்சுங்க உங்கள் ஃபோனை அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் எப்படி உங்களை மிரட்டுறது?
நீங்கள் அதை கொடுக்க முடியாது சார், நான் என்கிட்ட இதுதான் இருக்குது, நீங்கள் தான் விற்றுட்டீங்களே, எப்படி என்கிட்ட திருப்பி கேட்குறீங்க அப்படின்னீங்கன்னா எனக்கு ஒரு பயம் வரும். நான் கேட்டோடனே நீங்கள் ஐயோ இந்த ஃபோனையும் வச்சுங்க, கூட உங்களுக்கு செலவு கூட காசு தரேன் அப்படின்னீங்கன்னா உங்களை நான் எப்படி மிரட்டுவேன்? அதனால் இதை டாட்டா, இதை இந்தியன் ஏர்லைன்ஸை வேறு யார்ட்டும் விற்கவும் முடியாது. வெளிநாட்டுக்காரன்னு வாங்க மாட்டான், விலைக்கும் போகாது. டாட்டா ஒரு இளிச்ச வாங்கினால அவர் ஏதோ ஒரு பேருக்கு, ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்து ஏர்லைன்ஸ் ஆரம்பித்தது டாட்டா தான். ஸோ அந்த இதில் அவங்க தாத்தாவுக்கு தாத்தா வாங்கினாருன்ற ஒரு வாங்கினார். அந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் எப்போ வாங்கினாரோ நல்லா இருந்த டாட்டா போய் சேர்ந்துட்டார். புரியுதா உங்களுக்கு? அவ்வளோ நாள் நல்லா தான் இருந்தார். இந்தியன் ஏர்லைன்ஸ் வாங்கி ஒரு 2-3 வருஷத்தில் இறந்துட்டார். ஸோ இப்படிலாம் இருக்காது, நிறையா காவு வாங்கியிருக்குன்னு வச்சுங்களேன். இனிமேனாலும் ஒழுங்காக நடத்துனாங்கன்னா அந்த பேரைனாலும் மாற்றி வேறு ஏதாவது இந்தியன் ஏர்லைன்ஸுன்றது வேறு ஏதாவது பண்ணி குஜராத் ஏர்வேஸ்னு கூட வச்சுட்டு போங்க, இப்போ வாஸ்து நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். ஆனால் இந்த இந்தியன் ஏர்லைன்ஸுன்றது ஆரம்பத்துலேருந்தே அது பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது வாஸ்துப்படி மாற்றணும். மாற்றி சில ஒழுங்காக என்ன அந்த விமானத்தை வந்து சர்வீஸ் பண்ணுறானா இல்லையான்றது ஊரே காரி துப்புது, உலகமே நீ சர்வீஸே பண்ணுறதில்லைன்னு. அதை சரி பண்ணாமல் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கவனை ஜி பார்த்து என்ன பண்ண போகிறான்னு தெரில. அவன் சரியாகி வீட்டுக்கு போயிடுவான். அவனை போய் பார்த்து நீங்கள் என்ன ஆறுதல்னா என்ன சொல்ல போகிறீங்கன்னு எனக்கு. ஸோ அப்படி இருக்குது. என்ன பண்ண போகிறான்னு தெரியல, பார்க்கலாம்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.